கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் பின்பகுதி. யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் பின்பகுதி. எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன், எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மை உணர்த்துகிற வார்த்தை என்னவென்றால், எவன் மேல் கிருபையா இருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையா இருப்பேன், எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கமா இருப்பேன். நம்ம ஒவ்வொருவர் மேலும் அவர் இரக்கம் வைக்க கிருபையா இருக்க சித்தம் வைத்திருக்கிறார். பிரியம் வைத்துதான் அவர் விருப்பம் கொண்டு தான் நம்மை ரட்சித்திருக்கிறார். அது அல்லாமல் நம்முடைய கிரியையை பார்த்தோ நம்முடைய செயல்களை பார்த்தோ அல்ல நம்மை ரட்சித்தது என்பது அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம். பிரியமானவர்களே, நம்ம பல வேளைகள்ல நினைக்கலாம், நம்ம சிறு வயதிலிருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம ரொம்ப நல்ல குணமா பாவமா இருந்ததுனாலதான் கர்த்தர் ரட்சித்தார் என்று. இல்லை என்றால் ஆப்போசிட்டா நினைக்கலாம், எல்லாராலும் நான் வந்து ஒதுக்கப்பட்டவன், இல்ல நான் எதுக்குமே லாயக்கு இல்லாம எந்த தகுதியும் இல்லாதவள், அதனால கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று. அப்படியெல்லாம் அல்ல. நம்முடைய எந்த ஒரு செயல்களையோ கிரியைகளையோ பார்த்தல்ல ஆண்டவர் அழைத்தது. அவர் அழைத்தது நம்மை குறித்து எல்லா திட்டத்தையும் முன்னதாக, நம்ம பிறக்கும் முன்னமே அவர் குறித்து வைத்து தான் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் ஏசா யாக்கோபு என்பவர்களை குறித்து ரோமருக்கு எழுதின நிரூபம் ஒன்பதாவது அதிகாரத்திலே நம்மை விதமாக வாசிக்க முடியும். பாருங்கள், ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களிலே, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின் படியிருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும் படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அதாவது ஏசாவும் யாக்கோபும் ரெபெக்காளுடைய வயிற்றில் இருக்கும் போது அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அவருடைய தெரிந்து கொள்ளுதலின்படிதான், அவருடைய அழை அழைப்புக்கு ஏற்றபடிதான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்க போகிறது என்பதை ரெபெக்காளுக்கு அங்கே அறிவித்து விட்டார். அதாவது மூத்தவன் இளையவனே சேவிப்பான், மூத்தவன் இளையவனே ஊழியம் செய்வான், இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று சொல்லுகிறார். மேலும் பாருங்கள், பதிமூன்றாவது வசனத்தில் அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது.
அவர்கள் பிறந்த பிறகு என்னென்ன காரியங்கள் அடுத்து அவர்கள் வாழ்க்கையில் நடக்கிறதோ அது அனைத்துமே கர்த்தருடைய அந்த அழைப்புக்கு ஏற்றபடி, அவருடைய அந்த திட்டம் தீர்மானத்திற்கு ஏற்றபடி தான் நடக்கிறது. அதன் பிறகுதான் யாக்கோபு ஏமாற்றுகிறவனாக இருக்கிறான். ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணுகிறவனாக இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய கடந்த காலம் முழுவதையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு காலமும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. நம்ம எப்போ பிறக்க வேண்டும், நம்ம எந்த காலத்திலே அவர் நம்மை சந்திக்க வேண்டும், அவரை வெளிப்படுத்த வேண்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் முன்னதாகவே குறித்து வைத்து தான் நம்மை இந்த பூமியிலே ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். நம்முடைய கடந்த காலம் கர்த்தருக்கு தெரியும். நம்ம இனி எதிர்காலத்துல நாம என்ன செய்ய போறோம், மிஞ்சி மிஞ்சி போனா நம்மளால என்ன பண்ண முடியும், நம்முடைய தகுதி என்ன, திராணி என்ன, அனைத்துமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அறிந்ததே. அதையெல்லாம் வைத்து கொண்டுதான் கர்த்தர் நம்மேல் இரக்கம் வைத்து கிருபை வைத்து நம்மை ரட்சித்திருக்கிறார். அப்படி அழைத்த நாம அவரை எவ்வளவாக சார்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவராலே தான் நம்மால எல்லா கிரியையும் செய்ய முடியும். இன்னைக்கு நாம பாவி என்று பார்க்கிறவர்கள் இல்லை, குறை நம்ம எப்பவுமே குறை சொல்லி கொண்டிருக்கிற நபர்களையும் கர்த்தர் நினைத்தால் அடுத்த நிமிடமே அவர்களை ரட்சிக்க முடியும். ரட்சிப்பு என்பது கர்த்தருடையது பிரியமானவர்களே. ஆகவே நம்மையும் கூட அப்படித்தான் ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். அப்படி அழைத்த நமக்கு என்னதான் பங்கு இருக்கிறது கர்த்தரிடத்தில்? நாம் அதை பார்க்கும்போது பாருங்கள், ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது, முழுவதும் அக்கிரமம் நிறைந்திருந்தது, மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் ஆறு பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்களிலே தேவன் பூமியை பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளவும் அக்கிரமம் நிறைந்து துன்மார்க்கம் நிறைந்து ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆஹ் அவருடைய வழியை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலும் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எப்படி நமக்கு கிடைத்ததோ கர்த்தருடைய கண்களில் கிருபையும் இரக்கமும் தயவும், அதே போல நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் அங்கே கிருபை கிடைக்கிறது. கிருபை கிடைத்தவுடன் நோவா சும்மா இருக்கவில்லை, அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறான். அதனுடைய விளைவுதான் நோவா உத்தமனும் நீதிமானுமா இருந்தான். நீதிமானும் உத்தமனுமா இருக்கிறான். அவனுடைய காலத்தில் இருந்த மனிதர்களுக்குள்ளே அவன் நீதிமானும் உத்தமனுமா இருந்தான். அப்படிப்பட்ட அந்த ஒரு தீமை, அக்கிரமம், பாவம் நிறைந்த அந்த பூமியில அந்த மனிதர்களின் நடுவுல நோவாவால எப்படி நீதிமானும் உத்தமனுமா இருக்க முடிந்தது என்றால் அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அதற்கான கிருபை கர்த்தரிடத்தில் அவனுக்கு கிடைத்தது. நமக்கு கூட இன்னைக்கு கர்த்தரிடத்தில் கிருபை கிடைத்திருக்கிறது. நாமும் அதே போன்று தேவனோடு சஞ்சரிக்க அழைக்கப்படுகிறோம். தேவனோடு சஞ்சரிப்பது என்பது அவரோடு வாழுவது, அவரோடு நடப்பது. ஒரு மனுஷனோடு நம்ம சஞ்சரித்து கொண்டிருக்கிறோம்னா எப்பவுமே அவங்களோட நம்ம பேசி கொண்டுதான் இருப்போம். ஒரு கான்வர்சேஷன் இருந்து கொண்டே இருக்கும். அதே போலதான் நோவா கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது நமக்கு எப்படி தெரியும் என்றால் பாருங்கள், தொடர்ந்துள்ள வசனங்களை நம்ம பார்க்கும் போது அந்த ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே எல்லா ஜனங்களும் அவருடைய வழியை கெடுத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் நோவாவை பார்த்து சொல்லுகிறார். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அதாவது பிரியமானவர்களே, அவர்களை அழிக்கப் போகிறேன், இந்த பூமியில் உள்ள ஜனங்களெல்லாம் ஒரு அழிவுக்கு நேராக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த காரியத்தை நோவாவோடு கர்த்தர் அங்கே பேசுகிறார், சொல்லுகிறார். சொன்னது மட்டுமல்லாமல் நீ உனக்காக ஒரு பேழையை உண்டாக்கு, எல்லாரையும் அழிக்கிற அழிவு உனக்கு வரக்கூடாது, எல்லாரையும் எல்லாரையும் நெருங்குகிற தீமை உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் வரக்கூடாது, உன்னை சுற்றிலும் பாதுகாப்பாக ஒரு மேஜிக் ஒரு பேழையை நீ உன்னை சுற்றி உண்டாக்கு அப்படி என்று சொல்லி கர்த்தர் அங்கே நோவாவுக்கு ஆலோசனை சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இதே போல நம்ம ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டு இருக்கும் போது நமக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது ஆண்டவர் நம்மை சுற்றி ஒரு பேழையை உண்டாக்க சொல்லுவார். எப்படி என்றால் இன்னும் அதிகமாக ஜெபிக்க சொல்லுவார், இல்லைன்னா உபவாசித்து ஜெபிக்க சொல்லுவார், அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க சொல்லுவார். பிள்ளைகளுடைய காரியங்கள்ல கூட கர்த்தர் சில மாற்றங்களை கொண்டு வர சொல்லுவார், சில டிசிப்ளின் காரியத்துல கூட நம்மளை சரி செய்ய சொல்லுவார். இதெல்லாம் நம்மை சுற்றி நம்ம உண்டாக்குகிற பேழை தான். அது அது இருக்கும்போது சத்துருவுடைய கண்ணி சூழ்ச்சிகள் இருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் நாம நிச்சயமாக பாதுகாக்க முடியும். இந்த ஒரு காரியம் உண்டாக வேண்டுமானால் நம்ம தேவனோடு சஞ்சரிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது, அவரோடு உறவுல இருக்க வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஜீவ மார்க்கத்தை, அப்படிப்பட்ட ஒரு புதிய ஒரு வழியை, வாழ்வதற்கான வழியை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஸோ நம்மை ரட்சிக்க சித்தம் வைத்த தேவனுக்காக நாம் இதை நிச்சயமாக செய்ய வேண்டும். நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம தினமும் ஆண்டவரோடு பேசுவது, அவருடைய சத்தத்தை கேட்பது, அவரோடு உறவாடுவது என்று நாம் அதை செய்ய மறக்கவே கூடாது. ரெண்டாவதாக நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால் அவரை விசுவாசிப்பது, நம் கர்த்தரை நம்ம நம்புவது. பாருங்கள், நோவாவிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உனக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஒரு பேழையை உண்டு பண்ணு. அதனுடைய நீளம் எப்படி இருக்க வேண்டும், அகலம் எப்படி இருக்க வேண்டும், அதை எந்த மரத்தினால செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்து அதை கரெக்டா முடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரோ அதை அப்படியே நம்பி அப்படியே செய்கிறார் நோவா. அதை விசுவாசிக்கிறார். அதுக்கென்று எந்த ஒரு அடையாளமும் இல்லை. உண்மையிலே அப்படி நடக்குமா, மழை வருமா, அழிவு வருமா, அது எதுவுமே தெரியாது. அந்த காணாத விஷயம், கண்ணால் தெரியாத ஒரு விஷயத்தை அவர் நம்பி அந்த காரியத்தை செய்ய தொடங்குகிறார். விசுவாசம் என்பது காண்கிறதை நம்புறது அல்ல, காணாததை நம்புகிறது என்று நம்ம வசனத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அதே போலதான் கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம நம்ப வேண்டும். நம்ம அந்த முதல் காரியம் கரெக்டா செய்யும் போது, முதல் காரியம் என்று ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறதை நம்ம சரியா செய்யும் போது ரெண்டாவது காரியம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். விசுவாசம் கேள்வியினாலே வரும் என்று வசனம் சொல்லுகிறது. நம்ம அதிகமா வசனத்தை கேட்கும் போது, அவருடைய சத்தத்தை கேட்கும் போது நமக்கு நம்பிக்கையும் தைரியமும் வரும் ஆண்டவர் மேல. அப்படி வரும்போது நம்ம நம்ம அறியாமலே கர்த்தரை விசுவாசித்து அவர் நமக்கு நியமித்த பாதையிலே நம்ம நடக்க ஆரம்பிப்போம். அவர் சொல்லுகிறதை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். என இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பாருங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுடைய இருதயத்துலதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடும். ஜீவ தண்ணீர் என்றால் நம்மை வாழ வைக்கக்கூடிய தண்ணீர். சரீர தேவைக்கு நம்ம தண்ணீர் குடிக்கலாம், ஆனா இந்த தண்ணீர் நம்முடைய ஆத்மாவுக்காக. பாருங்கள், யோவான் நான்கு பதினான்கில் கூட இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. கர்த்தர் கொடுக்கிற அந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது என்று நம்ம இந்த நோவாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கலாமே. நோவா கர்த்தரை விசுவாசித்து அந்த காரியத்தை செய்கிறார். பாருங்கள், அவருடைய காலத்தில் இருந்தவர்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய மனதுக்கு விரும்பினபடி வாழ்கிறார்கள். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அங்கே இருந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கண்களுக்கு எது சௌந்தரியமா இருக்கிறது, எது விரும்பக்கூடியதா இருக்கிறது, எது பிரியமுள்ளதா இருக்கிறது என்று தேடி அதன் பின்பாக போகிறார்கள். அதையெல்லாம் அனுபவிக்கிறார்கள், அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நோவாவு எந்த தாகமும் மேற்கொள்ளவில்லை, எந்த ஆசையும் மேற்கொள்ளவில்லை. காரணம், கர்த்தரோடு சஞ்சரித்து அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அந்த பாதையிலே நடக்கிறார். ஸோ கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுடைய இருதயத்திலிருந்து தான் அந்த ஜீவ தண்ணீர் புறப்படும். அந்த ஜீவ தண்ணீர் இருக்கிறவர்களை வேற எந்த ஆசையும் தாகமும் மேற்கொள்ளாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், யோவான் நான்காவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சமாரியா என்கிற அந்த ஒரு நாட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு ஸ்திரீயை அவர் பார்க்கிறார். அந்த ஸ்திரீயிடம்தான் கர்த்தர் இதை சொல்லுகிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது என்று. உடனே அந்த ஸ்திரீ கர்த்தரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் மறுபடியும் மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி எனக்கு அந்த தண்ணீரை தர வேண்டும் என்று. நம்ம எதற்காக திரும்ப திரும்ப பல காரியங்களை நோக்கி போகிறோம் என்றால், நமக்குள்ளே அந்த தாகம் உண்டாகிறது, அந்த ஆசை, அந்த ஒரு இச்சை நமக்குள்ள இருக்கிறதுனால தான் உலகத்தார்களை மாதிரியே நாமளும் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த தாகம் நமக்கு உண்டாகாம இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜீவ தண்ணீர் நமக்கு வேணும். அதற்காக நாம கர்த்தரோடு, கர்த்தரை சார்ந்து அவரோடு சஞ்சரிக்கிறவர்களாக, அவருடைய வசனத்தை அதிகமாக கேட்கிறவர்களாக இருக்கும்போது நம்மிடத்துல விசுவாசம், கர்த்தர் மேல விசுவாசம் வர வர அந்த உலக தாகம், உலகத்தின் மேல உள்ள ஆசை நம்மிடம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த தாகம் நம்மை நிச்சயமாக மேற்கொள்ளாது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீக்கு அங்கு அநேக உபதேசத்தை சொல்லுகிறார். அதற்கு முன்பாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். யோவான் நான்கு இருபத்தி ஒன்றில், அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நான் சொல்லுகிறதை நம்பு என்று சொல்லி கர்த்தர் அங்கே அநேக வார்த்தைகளை அவளுக்கு அவள் செவி கேட்கும்படி அவள் விசுவாசிக்கும்படி சொல்லுகிறார். அது அவள் நம்புகிறதன் விளைவாகத்தான் நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த ஸ்திரீ அந்த குடத்தை வைத்து கொண்டு போய் அங்கே இருந்த ஜனங்கள் எல்லாரிடத்திலும், அவள் ஊரில் இருந்த ஜனங்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார். விளைவு என்ன? அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள் என்று அங்கே வாசிக்கிறோம். நோவாவோட வாழ்க்கையிலும் கூட அப்படித்தான். அவன் கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு கர்த்தரை விசுவாசித்து கீழ்ப்படிந்து அந்த வேலையை செய்ததுனால எல்லாருக்கும் வந்த அழிவிலிருந்து அவனும் அவனுடைய குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது. அந்த வெள்ள பெருக்குக்கு பிறகு வந்த அந்த பூமியை முழுவதும் அவனும் அவனுடைய குடும்பமும் பலுகி பெருகி நிரப்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கர்த்தர் நோவாவுக்கு வைத்திருந்தார். அதே போன்று தான் நம்மேல் அவர் இரக்கமா இருக்க, கிருபையா இருக்க சித்தம் வைத்தது சும்மா எல்லாரையும் போல வாழ்ந்து விட்டு போக அல்ல. நம்மேல் ஒரு திட்டம் இருக்கிறது, நம்மேல் அவருக்கு ஒரு தீர்மானம் இருக்கிறது. அதற்காகத்தான் ஆதியிலே அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்றபடிதான் நம்முடைய வாழ்க்கையும் போய்கொண்டு இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டவர்களா பிரியமானவர்களை, நாம் அவரோடு சஞ்சரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவரை அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அதை விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது நிச்சயமாக எந்த ஒரு பாதையானாலும் கர்த்தர் நம்மை ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ வைப்பார். நம்மேல் அவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை நம் மூலமாக நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த ஒரு தாகமும் எந்த ஒரு காரியமும் நம்ம மேற்கொள்ளாத படிக்க அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை வல்லமை உள்ளவர்களாக, பலன் உள்ளவர்களாக மாற்ற நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்கள், இந்த நாளிலும் கர்த்தர் நம் என்னை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் என் மேல் கிருபை வைத்திருக்கிறார், கிருபை வைக்க சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம அதன்படியே வாழ இந்த வார்த்தைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் உம்முடைய கிருபை இரக்கம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு கோடி கோடி நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்கள் மேல அப்பா கிருபை வைக்க சித்தமா இருந்தீங்க, இரக்கம் வைக்க சித்தமா இருந்தீங்க, நீடிய பொறுமை வைக்க சித்தமா இருந்தீங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, எந்த தகுதியும் இல்லாத எங்களை தகுதியாக்குனவரே, நீங்க தான்ப்பா எங்களுக்கு தகுதி, நீங்க தான்ப்பா எங்களுக்கு திராணி. எல்லா சூழ்நிலைகளும் தகப்பனே உம்மை சார்ந்து கொள்ளவும், உம்முடைய சத்தத்தை கேட்கவும், உம்மோடு சஞ்சரிக்கவும் எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்கப்பா. உம்மை விசுவாசித்து நடக்கிறவர்களாய் நாங்க வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. தகப்பனே, எங்களை எங்களுக்கு எந்த தாகமும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் வல்லமையும் பலத்தினால் எங்களை நிரப்பி நடத்தி செல்லுங்க அப்பா. எங்கள் மூலமாக ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. குறைவுகளை குற்றங்களை மன்னிங்கப்பா. தகப்பனே, நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள், நாங்கள் குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே. அப்பா, எங்களை தயவாய் மன்னித்து எப்போதும் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறவர்களாக தகப்பனே, உம்மை சார்ந்திருக்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஆசீர்வாதங்களை கண்டு கொள்ள கிருபை செய்யுங்க. எங்களை எந்த நோக்கத்திற்காக அப்பா நீங்க எங்களை உருவாக்குனீங்களோ, எங்களை தெரிந்து கொண்டீங்களோ, அந்த நோக்கம் எங்களை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக அப்பா அனுகிரகம் செய்யுங்க. எங்களை உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.